Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays
Koyambedu Patel சாலையை சீரமைத்து தரக்கோரி போராட்டத்தில் ஈடுபட வந்த அப்பகுதி மக்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்பழகன் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் அன்பழகன், அங்கு இருக்கக்கூடிய பட்டேல் சாலை சீரமைக்கப்படாதது, தரமற்ற முறையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை செய்தியாக இதற்கு முன்பாக பார்த்தோம். தற்போது அப்பகுதி மக்களை போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். போராட்ட களத்தில் அவர்கள் முன்வைத்த கருத்துக்கள் என்ன? காவல்துறையினர் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய கைது நடவடிக்கை இது பற்றிய விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. நாம் ஏற்கனவே சற்று நேரத்துக்கு முன்பாக தெரிவித்திருந்தோம். ஏன்னா சாலை மிகவும் மோசமாக இருக்கு. அந்த அந்த பகுதியில் செல்லக்கூடிய முக்கியமான சாலை அது நெற்குன்றம் கோயம்பேடு சாலை என்பது பல்லாயிரக்கணக்கான மக்கள் சென்று வரக்கூடிய சாலை. அதுவும் குறிக்காமல் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய சாலை. இதுவும் அந்த வழியாக தான் பள்ளி கல்லூரிக்கு செல்ல வேண்டிய குழந்தை அவர் இருசக்கர வாகனத்தில் செல்வார்கள். கனரக வாகனங்கள் செல்லும் பொழுதே சிரமமாக இருக்கும். அதுவும் அந்த இருசக்கர வாகனத்தில் செல்வது ஆங்காங்கே குழிய அந்த பள்ளம் இருப்பதால் அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா அந்த சிறிய பள்ளத்தில் வந்து அந்த இருசக்கர வாகனங்கள் செல்லும் பொழுது விபத்து ஏற்பட்டு தொடர்ந்து மிகவும் பாதித்தடைந்து வந்தார்கள். இது தொடர்பாக பலமுறை செய்தி வெளியிட்டிருந்தும் நாம் அதாவது மாநகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் வேதனையான ஒரு விஷயம் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் அவர்கள் பல்வேறு போராட்டங்கள் எடுத்திருந்தாலும் கூட இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. நாமும் தற்போது நம்மிடம் தெரிவித்த பொழுது அவரிடம் கேட்ட பொழுது இன்று போராட்டம் நடைபெறும் நடைபெறப் போகிறது என்று கூறியிருந்தார். நாமும் அந்த சாலை சேதம் குறித்து நாம் அந்த சாலை முழுவதுமாக எடுத்துவிட்டு வந்தோம். இடையில் சாலை பணிகள் நடந்து வந்தும் கூட ஒரு சில இடத்தில் பெண்கள் ஒதுங்கி நின்றார்கள். அவர்கள் வந்து அவர் பிரச்சனை சொல்வதற்காக வந்தார். ஆனாலும் அவர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்தனர். எதற்காக நிற்கிறீர்கள், நீங்க போராட்டம் செய்ய வரீங்களான்னு கேட்க, இல்லை நாங்கள் எங்க வந்து மாமன்ற உறுப்பினர் நாங்கள் முறையிடலாம் வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த பெண்களையும் அவர்கள் கைது செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த மாமன்ற உறுப்பினர் பல்வேறு கோரிக்கைகள் ஏனென்றால் அருகில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் கண்டுகொள்வதில்லை, யாருமே கண்டுகொண்டுள்ளது. தனியார் தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமாக அவர்களுக்கு தேவையான பணிகளை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு அந்த அதிகமான கனரக வாகனங்கள் இந்த தனியார் நிறுவனத்துக்கு வருகிறது. இதனால் சாலை சேதமடைகிறது. ஆனால் அவர்களும் கண்டுகொள்ளவில்லை என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த மாமன்ற உறுப்பினர் அவர்கள் அந்த பகுதியிலே அந்த சாலை வழியாக நடந்து வந்தார். ஏனென்றால் எவ்வளவு பாதிப்பாக இருக்கக்கூடிய சாலை என்று காண்பதற்காக அவர் சாலையிலே நடந்து வரும் பொழுதுதான் இடையில் இங்கு காவல்துறையினர் அந்த தலைமையில் இங்கு கைது செய்யப்பட்ட காவல்துறை மீண்டும் ஒரு பேருந்து அவர்களையும் தடுத்து நிறுத்தி கை வலுக்கட்டாயமாக கைது செய்துள்ளார். அவர் இந்த ஜனநாயக நாட்டில் வா அதாவது மாம மக்களுக்காக போராட்டம் போராடக்கூட வழி இல்லை என வந்து அதாவது அதாவது அவருடைய பேச்சுரிமை மறுக்கப்படுவதாகவே அந்த மாமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். அதே போல தங்கள் ப பகுதி பிரச்சனையை பல முறை சொல்லியும் அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை. இதை இது மக்களுக்காக நாங்கள் போராடாமல் பின் யார் போராடுவார்கள் என்று பல்வேறு அவர்கள் அரசு மீது கேள்வி கணைகள் எழுப்பியுள்ளார்கள். ஏனென்றால் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை பல்வேறு பிரச்சனைகளை பல்வேறு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு ஒருபுறம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்த, ஒருபுறம் மக்களும் போராட்டம் நடத்த, ஏனென்றால் அதற்கு தகுந்தாற் போல எந்த விதமான பணிகளும் செய்யவில்லை. இதற்கு முக்கிய காரணம் என்று பார்த்தால் அதிகாரிகளும் அவர்கள் அந்த பணி செய்யக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் செய்யக்கூடிய தவறு. முழுவதுமாக ஒரு குறிப்பிட்ட ஒப்பந்ததாரர்களுக்கு, பெரிய அளவு ஒப்பந்ததாரர்களுக்கு விட்டு விட்டார்கள். அந்த ஒப்பந்ததாரர்கள் அவருக்கு கீழே சப்கான்ட்ராக்டர் கொடுத்து இது மாதிரி நிறைய கிளையா கிளை கிளையாக அந்த ஒப்பந்ததாரர்கள் நியமித்து இதுபோல சாலை பணிக்கு செல்லும் பொழுது யாருமே அந்த பணியை செய்வதில்லை. இவர்கள் இந்த பணி செய்யக்கூடிய அதிகாரிகளை கேட்கும் பொழுது எந்த யாரிடம் போய் அவர்கள் முறையிடுவது என்பது தெரியாமல் அதிகாரியும் உழைப்பதாக தெரிவிக்கிறார்கள். அந்த பகுதிக்குரிய மாம அதாவது மண்டல தலைவராகட்டும், மண்டல அவங்களுடைய செயற்பொறியாளராகட்டும், யாரை கேட்டாலும் அவர்கள் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல், என்றால் ஒரு குறிப்பிட்ட மேல ஒரு சில ஒரு சில ஒரு சிலர் அரசியல் ஆதாயத்தோடு பணியாற்றுவதால் எங்களால் வந்து ஒரு எல்லைக்கு மேல் செயல் செயல்பட முடியவில்லை என்று குற்றச்சாட்டு வைக்கணும். இருந்தாலும் கூட மக்களுக்கு இதுபோல சாலை பாதிப்பு வந்து மிக சரி செய்ய உடனடியாக சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்னும் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரம் அடையவும் இல்லை. இந்த சூழ்நிலையை தற்பொழுது இது போல ஆங்காங்கே சென்னை மாநகராட்சி முழுவதுமே பல இடங்களில் தான். ஏன்னா நாம் ஏற்கனவே அண்ணா சாலையிலே அந்த பிரச்சனை இருந்தது, ஏற்கனவே அது சொன்னது போல அதே போல இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளுமே சென்னை மாநகராட்சியில் உள்ள பதினைஞ்சு மண்டலங்கள் இருநூறு வார்டுகளிலுமே அந்த பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் மோசமாக இருக்குது. நாங்கள் வஞ்சரிடம் கேள்வி எழுப்புறோம், இது நீங்கள் போடக்கூடிய தார் சரியில்லையா, இல்லை ஜ ஜல்லி சரியில்லை, எனக்கு கேள்வியும் எழுப்பிடணும். ஏனென்றால் தரமான சாலை அமைக்க வேண்டும். இங்கு வந்து ஏதோ கடனுக்காக அமைச்சு விட்டு கடன், அதாவது கடனுக்காக அமைக்கிறாங்க, கடமைக்கு அமைக்கவில்லை, கடனுக்காக அமைத்து செல்வதால் பிரச்சனை. ஏன்னா சாலைகள் புதுசாக போட்டாலும் கூட உடனடியாக மரே அதாவது மறுநாளே சேதமடைகிறது. இப்படி பார்க்கும் பொழுது இந்த முக்கியமான சாலையில் அதிகமான மேடு பள்ளம் இருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவார்கள். அதை எதிர்த்து அதை கண்டித்து அரசுக்கு கோரிக்கை வைத்த சூழல்ல தற்பொழுது அந்த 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 நகரில் உள்ள குறிப்பாக அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு வார்டில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர் மற்றும் பொதுமக்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். கனகதாரா,
அன்பழகன், இதற்கு முன்பாக நாம் செய்தியாக வெளியிட்ட போது அங்கு மின்வாரிய பணிக்காக இந்த சாலை சாலையில் பள்ளம் தோன்றப்பட்டது என்பதாகவும் சொல்லப்பட்டது. இல்லாவிடில் நேற்று ஒரு மெட்ரோ பணிக்காக இந்த பாதையை நாங்கள் இப்படியான ஒரு வழிவகையாக செய்து வைத்தோம். நேற்று ஜோனல் ஆபீசர்ஸ் வந்து ஒரு விசிட் செய்தார்கள். அதற்கு பிறகு இத்தகைய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. நாங்கள் அதிகாரிகள் தரப்பில் எங்களுக்கான ஒரு முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். தற்போது பொதுமக்கள் தரப்பில் இதில் என்னதான் பிரச்சனையாக அவர்கள் பார்க்கிறார்கள்? மின்வாரியத்தை அவர்கள் பிரச்சனையாக சுட்டி காட்டுகிறார்களா, இல்லாவிடில் மெட்ரோ பணிகளை அவர்கள் தங்களுடைய பிரச்சனையாக சுட்டி காட்டுகிறார்களா? அவர்கள் காணும் பிரச்சனை என்பது என்னவாக இருக்கிறது?
இல்ல அங்கு பொறுத்தவரை மெட்ரோ பணிகள் இல்லை. ஏன்னா குறிப்பாக வந்து அந்த பள்ளம் தோண்டப்பட மின்சார வாரியத்தால் தோண்டப்பட்ட பள்ளம், அதுவும் இல்லாமல் சாலைகள் சரியாக அமைப்பதில்லை. ஏன்னா பொதுவாகவே பஸ் ரூட் என்று சொல்லக்கூடிய பிஆர்ஆர் சாலை என்று சொல்லக்கூடிய பஸ் ரூட் சாலை, அதாவது பேருந்து செல்லக்கூடிய சாலையும் மோசமாக உள்ளது. அதே போல அந்த தெருக்களில் உள்ள சாலை மோசமாக உள்ளது. ஏனென்றால் இது வந்து எப்பவுமே இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குது என்றால் அதற்கு முன்னதாகவே எங்கெங்கு சாலைகள் பழுதடைந்துள்ளது சரி செய்ய வேண்டும். அதே போல மழைநீர் எங்கு தேங்கும் என்று தொடர்ந்து பல ஆண்டுகளாக சென்னையில் இருந்து வருபவர்கள், அதிகாரிகள் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு தெரியும் எந்த இடத்தில் வந்து பிரச்சனை ஏற்படும் என்று. ஆனால் அவர்களும் வந்து அந்த சரி செய்யாமல் இருக்கிறார்கள். எனவே இந்த பொதுவாகவே இந்த பிரச்சனையை பொறுத்தவரை அதிகாரிகளுடைய அலட்சியமே காரணம் என்று பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். கனகதாரா.
விரிவான விவரங்களை களத்திலிருந்து வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.
இந்திய ஜனநாயக நாட்டில் மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை ஏற்படுத்திய குடும்ப கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. இந்த சாலை வந்து இவ்வளோ சேதமாக இருக்குதுன்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு மேலே மக்கள் இங்கே போராடி நிற்கிறாங்க. இந்த தனியார் நிறுவனத்தில் எங்கே இருக்கிற கழிவுகளை எடுத்துன்னு வந்து கொட்டுறாங்க. கடந்த வருடம் மக்களே வந்து தன்னால் முன் வந்து அவங்களே சாலை மறியல் பண்ணாங்க. இங்கே சட்டமன்ற உறுப்பினர் வந்தார். வந்து ரெண்டு நாளுக்குள்ளே இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட உத்தரவு கொடுத்துட்டு போனார். அவரோட கடமையை அவர் செய்யலை. இந்த வார்டின் மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் மக்கள் என்னிடத்துல சொல்லி வார்டு குழுவில் நான் பேசினேன். இது வரைக்கும் ரெண்டாவது எதுவுமே பண்ணல. நேற்று முந்த நேரத்தை எடுத்துன்னு வந்து அங்கே வந்து ஒரு தண்டவாளம் மாரி ஒரு கம்பி மட்டும் நடுறாங்க. அங்கே நட்டுட்டா அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய வாகனங்களை விடுறத யார் கேட்பா? இந்த இந்தியா திருநாட்டில் பேசுவதற்கு கூட உரிமை கிடையாதா? நடப்பது ஜனநாயக ஆட்சி தானே நாட்டில். பொதுமக்களுக்கு பேசுறதுக்கு கூட உரிமை இல்லைன்னு சொல்லி காவல்துறையை வச்சு எங்களை உடனே ஓடிக்கி எங்களை அரசுன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? என் மக்களுக்காக என் மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொன்னால் நான் அரெஸ்ட்டும் ஆகிறேன். அவங்க என்ன பண்ணாலும் நான் ஏற்றுக்கிறேன் சார்.